பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் விடுதலையும் உண்டாவதாக. மாற்கு 5ஆம் அதிகாரத்திலே இயேசு செய்த அநேக அற்புதங்கள் இருக்கிறது. அதில் ஒரு அற்புதத்தை தியானிக்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனருடைய நாட்டுக்கு வந்தார் என்று அங்கே பார்க்க முடியும். அவர் படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் அந்த பிரேத கல்லறைகளிலிருந்து அவரை பார்த்து எதிராக ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டான் என்று பார்க்க முடிகிறது. அந்த மனுஷனுக்கு அநேக பிசாசுகள், அந்த ஒரு மனிதனையும் அநேக பிசாசுகள் பிடித்து அவனை வீட்டிலே குடியிருக்காமல், வஸ்திரம் தெரியாமல், சங்கிலிகளினாலும் கட்ட முடியவில்லையாம். அவன் பிரேத கல்லறைகளிலும் மலைகளிலும் இருந்து தன்னைத்தானே தள்ளி காயப்படுத்தி கொடூரமான ஒரு சம்பவத்தோடு இருக்கிறான். அவனை அடக்க ஒருவனாலும் முடியவில்லை என்று அங்கே பார்க்க முடியும். அவன் சங்கிலிகளை முறித்து, கட்டுகளை முறித்து, சங்கிலிகளெல்லாம் அத்து போட்டுட்டு ஓடிருந்தான். வஸ்திரம் தரிக்கவில்லை. இரவும் பகலும் மலைகளிலிருந்து கூக்குரலிட்டு கொண்டிருப்பானாம். ஒருவரால் வாழ வைக்க முடியவில்லை, ஒரு வைத்தியராலும் வாழ வைக்க முடியவில்லை. இயேசு அந்த மனிதனை சந்திக்கும்படியாக, விடுவிக்கும்படியாக கடந்து செல்கிறார். ஒருவரும் கடந்து போகக்கூடாத இடத்துல இயேசு கடந்து போய் அந்த மனிதனை விடுவிக்கிறார். இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி மத்தேயுவிலே பார்க்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறார், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னபடி அந்த மனுஷன் ஓடி வந்தவரை பணிந்து கொண்டான். இயேசுவே உன்னதமான தேவகுமாரனே என்று அறிக்கையிடுகிறான். இயேசு உன்னதமான தேவகுமாரன் என்று இன்றைக்கு உலகத்தில் அநேகருக்கு தெரியவில்லை. இயேசு பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பினார் என்று அநேகர் அறியாமல் இருக்கிறார். அந்த பிசாசுக்கு தெரிகிறது அவர் தேவகுமாரன் என்று தெரிகிறது. மற்றெல்லாம் தெரியாவிட்டாலும் இயேசு உன்னதமான தேவகுமாரன் என்று அறிக்கையிடுகிறது. அந்த பிசாசுகளை ஆண்டவர் துரத்தினார். துரத்தின போது அவன் விடுதலை பெற்று அநேக அசுத்தாவிகள் இருந்தபடினால் அவன் LEGION என்று சொல்கிறான். அந்த ஆவிகள், அந்த அசுத்த ஆவிகள் அந்த 2000 பன்றி கூட்டத்துக்குள்ளே போய் அது உயர்ந்த மேட்டிலிருந்து சமுத்திரத்தில் விழுந்து மாண்டு போனது என்று பார்க்க முடியும். அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த பிசாசு அந்த 2000 பன்றிகளை ரத்தம் குடித்து அதில் ஜீவனை எடுத்து சமுத்திரத்தில் விழத்தள்ளக்கூடிய அந்த அவ்வளவு சக்தி அந்த ஒரு மனிதனுக்குள்ள அநேகம் பிசாசுகள் உலகத்தில் 33 கோடி தேவர்கள் இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அநேக மிருகங்களையும் எலிகளையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். தெய்வமாக பயன்படுத்தி மூடத்தனமாக அநேக தெய்வங்களை பிசாசு அநேக மிருகங்களை பிடித்து வைத்திருக்கிறது. நாய்கள், பாம்பு, மயில், குரங்கு. குரங்குக்கு பிரதான தெய்வமாய் பார்க்கிறார்கள். பாம்புக்கு ஒரு தெய்வம். இப்படி அநேக பிசாசுகள் மிருகங்களிலும் இருக்கிறது. அநேக மனிதர்களையும் பிடித்து வைத்திருக்கு. இந்த ஒரு மனிதனுக்குள்ள எத்தனை பிசாசு பாருங்க, எத்தனை குணநலங்கள். இந்த இதிலும் கூட நான் அநேகர் தெரியாமல் இந்த பிசாசு பிடித்த மனிதனை தெய்வம் என்று வணங்குகிறார்கள். பெண் சித்தர், ஆண் சித்தர் என்று, ஒரு சாமி என்று வணங்குகிறார்கள். குளிக்காமலும் சமாதானம் இழந்து வஸ்திரம் தரிக்காமலும் சுகபோகம் இல்லாமல் இருப்பார்கள். இந்த வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாது, ஆகாரம் கிடையாது. அவனை தன்னைத்தானே தள்ளி காயப்படுத்தி அந்த இரத்தத்தை பார்த்து ரசித்து அந்த பிசாசுகள் அவனை வாழ வைக்காமல் பண்ணுகிறது. யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே வருகிறான் என்று பார்க்க முடியும். அதன் பின்பகுதியிலே இயேசு சொல்லுகிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இந்த மனிதனை ஒருவர் வாழ வைக்க முடியவில்லை. கர்த்தர் விடுதலை கொடுத்த போது அவன் வஸ்திரம் தோர்த்தி அவன் பாதத்தில் உட்கார்ந்தான் என்று பார்க்க முடியும். அவன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்து நன்றியோடு அவரை பின்பற்ற விரும்புகிறான். இந்த பன்றி மேய்த்தவர்கள் ஊரில் போய் சொல்லி திரளான மக்கள் ஓடி வந்தார்களாம். இந்த லேகியோன் பிசாசு பிடித்த மனிதன் சொஸ்தமாகி அவருடைய பாதத்தில் இருக்கிறதை கண்டு பயந்தார்களாம். அந்த ஜனங்கள் இயேசுவை பார்த்து, நீர் எங்களுக்கு வர வேண்டாம், போய்விடும் என்று சொல்கிறார்கள். ஆச்சரியமா இருக்கிறது. அந்த தேசத்திலே, அந்த தெக்கப்போலி தேசத்திலே, அந்த கதரேனருடைய நாட்டிலே இது அநேக பிசாசு இருந்திருக்கும் போலுக்கு. அந்த மனுஷன் சொஸ்தமாகி இயேசுவின் பாதத்தில் அவரோடு பின்பற்ற விரும்புகிறான். அப்பொழுது இயேசு சொல்கிறார், நீ போய் உன் இனத்திலும் உன் குடும்பத்திலும் போய் இயேசுவை பற்றி சொல்லு என்று சொன்னபோது அவன் நம்மனமாய் தெக்கப்போலி நாட்டில் இயேசுவை பிரசித்தம் பண்ண தொடங்கினான். நாம் இயேசுவுக்காக இதை செய்திருக்கிறோம். தெக்கப்போலி நாட்டில் பிரசித்தம் பண்ணி திரளான கூட்டத்தை இயேசுவுக்காக உருவாக்கி விட்டான். இயேசு மறுபடியுமாக அங்கே வந்தபோது திரளான ஜனங்கள் இயேசுவை சந்திக்கும்படி வருகிறார்கள், இயேசுவை வரவேற்கிறார்கள். அங்கே அநேக அற்புதங்கள் அந்த மதியானத்தில் மறுபடியும் தொடர்ந்து அற்புதம் நடக்கிறது. ஸ்தோத்திரம். உண்மை சம்பவம். எனக்கு நன்கு தெரிந்த ஒரு வாலிபன், சிறுவனிலிருந்தே தெரியும். நல்லா படித்த வாலிபன், நல்ல திடகாத்திரமான வாலிபன், நல்ல விளையாட்டு பிளேயர், விளையாட்டு வீரன் கூட.
அவனுக்கு ஒரு நாள் அவன் தேவனை மதிக்க மாட்டான், ஜெபிக்க மாட்டான், நாஸ்திகனை போல நானுங்க இராணுவத்தோடு இருந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் பொல்லாத பிசாசு பலமாய் பிடித்து கொண்டது. நாளுக்கு நாள் ஒடுக்க ஆரம்பித்தது. அநேக வைத்தியர்கள் நாடி போனார்கள், சற்றாயிலும் குணமாகவில்லை. நாளுக்கு நாள் ஒடுக்க ஆரம்பித்தது. வலிப்பு நோயை போல உடலை சுருட்டி மடக்கி மரண பயம் அவனுக்குள் வந்தது. ஆண்டவர் இந்த லேகியோன் பிசாசை போல இறங்கி அற்புதமான விடுதலை கொடுத்தார். அவன் நன்றியோடு ஆண்டவரை துதித்து ஆராதிக்க ஆரம்பித்தான். கர்த்தர் நல்ல வேலையை கொடுத்தார், நல்ல திருமணத்தை கொடுத்தார். வேலையின் மத்தியிலும் பலமாய் ஊழியம் செய்தான். எப்படி தெரியுமா? பிசாசுகளை துரத்தி தீர்க்கதரிசியாய் அநேகரை விடுவிக்கிறவனாய் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற சம்பவம். அவருடைய சபையில் ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு அவருக்கு விடுதலையாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவ்வண்ணமே அந்த லேகியோன் பிசாசு பிடித்த மனிதனும் அவ்வண்ணமாக அவனுடைய தேசத்துல போய் பலமாய் ஊழியம் செய்திருப்பார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. நீ போ, உன் இனத்தாரிடத்தில் போய் சொல்லுங்கும்போது அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. ஜெயமான ஊழியம் செய்து திரளான மக்களை உருவாக்கி விட்டார் என்று பார்க்க முடியும். இன்னும் கூட கன்னியாகுமரியில் ஒரு வல்லமையான ஊழியக்காரரை பல வருடங்களுக்கு முன்பதாக சந்திக்கும் ஒரு கிருபை கிடைத்தது. அவருடைய அனுபவ சாட்சியை சொல்லும்போது அவர்களும் கண்ணீர் வடிக்கிறார்கள், நானும் கண்ணீர் வடிக்கிறேன். அவர் வாலிப வயதில் இந்த லேகியோன் பிசாசு பிடித்தது போல பொல்லாத ஆவி உள்ளே வந்தது. அவர்கள் கணவன் உண்டு, பிள்ளைகள் உண்டு. இந்த பிசாசு வரும்போது வஸ்திரம் தெரியாமல் ஓடி விடுவார்களாம். கணவனார் பிடித்து அடித்து கொண்டு வந்து பூட்டப்பட்ட அறையில போட்டு விடுவார். அந்த பிசாசு வெளியே போன பிறகு ஐயோ நான் இப்படி இருக்கிறேனே என்று துக்கப்படுவார்கள். சுகமான பிறகு அடி விழுதவர்களுக்கு தெரியும். அந்த ரூம்ல இருந்து சுகமாகி ஏங்கி கொண்டு இருப்பார்கள். பிள்ளைகளை பார்க்கலாமே, பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுக்கலாமே, வீடு வாசலை சுத்தப்படுத்தலாமே என்று தெளிவாக இருப்பார்கள். ஆனாலும் கணவனார் பெரிய பரம்பை எடுத்துக்கொண்டு அடிப்பாராம். கர்த்தர் இறங்கி அவர்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்களும் அநேக ஜனங்களுக்கு ஒளி விளக்காய், கட்டவிழ்க்கிறவர்களாய், விடுதலை கொடுக்கிறவர்களாய், தீர்க்க தரிசியாய், பிசாசின் கிரியைகளை அழிக்கிறவர்களாய் ஊழியம் செய்தார்கள். அவர்களோடு பேசிக்கொண்டிருக்கும்போது என் உள்ளம் நொறுக்கப்பட்டது. கர்த்தர் பெரியவர், கட்டுண்டலை விடுவிக்கும்படியாய் கர்த்தர் நாளிலும் கூட இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலை பாடுகிறேன்.
ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா பாடியிருக்காங்க, ஜீவனை விட தேவனை நேசிக்கணும், அப்போ சாத்தானை ஓட ஓட துரத்தலாம். ஜீவனை விட தேவனை நேசிக்கணும், செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். ஜீவனை விட தேவனை நேசிக்கணும், செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். அப்போ சாத்தான ஓட ஓட துரத்தலாம், அவன் சேனைகளை அடியோடு அழிக்கலாம். அப்போ சாத்தான ஓட ஓட துரத்தலாம், அவன் சேனைகளை அடியோடு அழிக்கலாம். போராடுவேன் போராடுவேன், வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். இன்னொரு பாடல் ஒண்ணுமா இருக்கிறது. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன், இயேசுவின் இரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கு, என்றும் பயமில்லை வெற்றி எனக்கு. அன்பின் பரலோக பிதாவே, இந்த மாற்கு 5ஆம் அதிகாரத்திலே அந்த கட்டுண்ட மனிதனை ஆண்டவரை விடுவிக்கும்படியாய் கடந்து சென்றீர். ஆண்டவரே, ஒருவரும் கடந்து போகக்கூடாத இடத்துல போய் அந்த மனிதனை விடுதலை கொடுத்து வாழ்வழித்து, ஹல்லேலூயா, அவன் வாழ்வழித்து ஆண்டவரை சாட்சியாய் நின்றான். ஆண்டவரே, ஆண்டவரே, எந்த வைத்தியர்களாலும் சுகம் கொடுக்க முடியவில்லை. ஆண்டவரே, எவராலும் கட்ட முடியவில்லை, வாழ வைக்க முடியவில்லை, விடுவிக்க முடியவில்லை. அவனுக்கு குடும்பமும் கோத்திரமும் இருந்திருக்கிறது. ஆண்டவரே, இயேசு கடந்து வந்து அவனை விடுதலை கொடுத்து இறைவனமாக இந்த உலகத்தில் எந்த குடும்பமோ கோத்திரமோ டாக்டரோ சமாதானம் சந்தோஷம் கொடுக்க முடியாது. ஆண்டவரே, உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் கொடுத்து ஜனங்களை ஆசீர்வதியும். ஆண்டவர், இந்த வார்த்தை ஜனங்களை விடுவிக்கட்டும். எல்லா துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.